Bigg Boss season nine day thirty seven முப்பத்தி ஏழாவது நாளில் நடந்த முக்கியமான நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கு வந்துட்டு வழக்கம் போல் வந்து பார்வதியினுடைய அட்டகாசம் தான். Sabari எதிர்பார்க்காத அளவில் வந்து விக்ரம்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்தது. ரம்யாவும் அப்பப்போ வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டு போனாங்க. அப்புறம் இரண்டு சாம்ராஜ்யங்கள் வழக்கமாக வரக்கூடிய அந்த டாஸ்க்கும் இன்றைக்கி வந்து ஆரம்பிச்சிருக்குது. சரி, நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாங்க. எடுத்த உடனே வந்து கிச்சனில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. திவாகர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்போ வந்து Sabari வந்துட்டு கொஞ்சம் ஆளை மாற்றுறாரு. மாற்றுறப்ப வந்துட்டு திவாகர் சொல்கிறாரு, கிச்சனை அடிக்கடி மாற்றாத அப்படின்றாரு. அதை பற்றி சொல்கிறதுக்கு நீ யார், கிச்சனை மாற்றுறது வீட்டு தலைவனுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு வினோத் சொல்கிறப்ப ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முட்டுறது. ஸோ நடுவில் Sabari உள்ளே பூந்து, அண்ணே நான் கிச்சனை மாற்றலை, கிச்சனில் இருக்கக்கூடிய ஹெல்ப்பர்ஸை தான் வந்து நான் வந்து மாற்றிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி கிளாரிஃபிகேஷன் கொடுத்து வந்து அதை வந்து முடிக்கிறாங்க. இப்போ இதுக்கு நடுவில் வந்து ரம்யா வந்துட்டு வியானா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து ஹெல்ப்பர்னு சொல்கிறாரு, நாலு பேரை போடணுன்றாரு, நாலு பேர்லாம் தேவை கிடையாது, ரெண்டு பேரும் இருந்தால் போதும். நான் வந்து ஹெல்ப்பராக இருக்கிறப்போ வந்து திடீர்னு என்னை வந்து மாற்றுறதுக்கு இவர் யார், இவர் இஷ்டத்துக்கு வந்து மாற்றுறது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, கிச்சனை விட்டு என்னை எடுக்கிறது வந்து எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதற்கு நடுவில் வந்து ஒரு ஒரு பெரிய மோனோ ஆக்டிங் ஒன்று நடக்குது. இந்த மோனோ ஆக்டிங்கில் வந்து ஒரு ஒருத்தரும் வந்துட்டு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வந்துட்டு ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் காட்டுறது. ஸோ இது வந்து திவாகர், எஃப்ஜே வினோத் மாறி மாறி வந்து பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு நடுவில் வந்து வினோத் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு அவ்வளோதான் லாஸ்ட் வார்னிங் வினோத் அப்படின்ற மாதிரி வந்து திவாகர் வந்து வினோதரை வினோதை பார்த்து கத்துறாரு. கத்துறப்ப வந்து வினோத்துக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. சொல்கிறதெல்லாம் வந்து நீ வந்து உடனே சொல்லாமல் எதுக்கு அரை மணி நேரம் கழித்து சொல்கிற, யோசிச்சு யோசிச்சு சொல்கிற, விளையாட்டை விளையாட்டை பாரு, நீ ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி வினோத் வந்துட்டு திவாகரோட சண்டைக்கு வந்து போகிறாரு. ஸோ இதுக்கு நடுவில் வந்து ரம்யாவுக்கும் சபரிக்கும் வந்து பெரிய பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த கிச்சன் சம்மந்தமாக. கிச்சன் ஹெல்ப்பரை வந்து குறித்து வந்துட்டு பொதுவாக பேசுனது வந்து சொல்கிறாங்கன்னு சொன்னது வந்து கனி சொல்கிறது எனக்கு பிடிக்கலை, கனி வந்து குறிப்பாக வந்து திவாகர் தானே சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க ரம்யா. எதாக இருந்தாலும் என்கிட்ட டைரெக்டாக சொல்லுங்கள், நான் தப்பு பண்ணால் என்னை பார்த்து பேசுங்க, ஏன் என்னை பார்த்து பேசாமல் இன்னொருத்தரை வந்து சொல்கிறீங்க அப்படின்னு கனியை பிடிச்சி ஒரு ஒரு காட்டு காட்டுறாரு ரம்யா. கனி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சாரிங்க, இனிமேல் எதாக இருந்தாலும் நேரடியாக சொல்லிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரே பெட்டில் வந்து பாருவும் கமருதீனும் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ க்ளோஸ்ன்றது வந்து எவ்வளோ நெருக்கமாக இருக்கிறாங்கன்றது வந்து நமக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப கிளியராகவே இந்த ஒரு விஷுவல் வந்து நமக்கு வந்து புரியுது. இதற்கு நடுவில் வந்துட்டு விக்ரமுக்கும் வந்துட்டு பார்வதிக்கும் வந்துட்டு ஒரு வாக்குவாதம் வந்து முற்றுது. விக்ரம் வந்து ஒரு விஷயம் வந்து பார்வதி பேசுகிறப்ப வந்து குறுக்க பேசுகிறப்ப வந்து விக்ரம் வந்து ஒரு வக்ரம் வக்ரம் விக்ரம்னு சொல்கிறாரு. பார்வதிக்கு சப்போர்ட்டாக வந்து யார் வருவாங்க? வழக்கம் போல் கமருதீன் தான் வருவார். எதிர்பார்த்த மாதிரி வந்து கமருதீன் வந்துட்டு விக்ரமோட ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்து வள வளருது. அப்போ பேசுகிறப்ப வந்து கமருதீன் வந்துட்டு வளர்ப்பு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறப்ப வந்துட்டு விக்ரமுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. சபரிக்கிட்ட போயிட்டு அதை பதிவு பண்ணிவிட்டு திருப்பி வராரு. வளர்ப்பை பற்றி ஏன் பேசுகிறீங்க, தேவையில்லாததை பேசாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து விக்ரம் வந்து பயங்கரமாக சண்டைக்கு வந்து வருது. இதற்கு நடுவில் வந்துட்டு Sabari வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்கன்னு போகிறப்போ வந்துட்டு அங்கே வந்து பிரஜினுக்கு வந்துட்டு ரொம்ப கோ கோபமாது. நீ வந்து போகாத, பிரச்சனை அவங்களுக்குள்ள தான், போயிருந்தால் நீ முதலே போயிருக்கணும், இப்போ நீ நடுவில் வந்துட்டு பிரச்சனை ஒத்து முத்த விட்டுட்டு நீ வந்து போகிறது வந்து சரியில்லை, உட்காரு பேசாமல் உட்காருன்னு பிரஜின் வந்து விரட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த பக்கம் வந்து சபரிக்கும் வந்து சாண்ட்ராக்கும் வந்து தகராறு அதிகமாக ஆரம்பிக்குது. தகராறில் வந்து சாண்ட்ரா ரொம்ப கிளியராக என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பண்ணுறது தப்புங்க Sabari, அதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு முளையிலே வந்து கிள்ளி எறியாமல் அதை ஆரம்பித்ததுக்கப்புறம் அதை நெருப்புட்டு கொழுந்து எறிகிறப்ப நீங்கள் போனீங்கன்னா பிரச்சனை வந்து உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு கண்டென்ட்டுன்ற மாதிரி உங்களுக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சாண்ட்ரா வந்து ஒரு காட்டு காட்டுறாங்க சபரியை. அதுக்கப்புறம் வந்துட்டு கமருதீன் வந்து ஒரு வழியாக வந்துட்டு தன்னுடைய தப்பை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அக்செப்ட் பண்ணிட்டு விக்ரம் கிட்ட சாரி விக்ரம் அப்படின்ற மாதிரி சொல்லி பிரச்சனையை வந்து முடிக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து சாம்ராஜ்ய டாஸ்க் வந்து ஆரம்பிக்குது. ஒன்று வந்து கானா சாம்ராஜ்யம், இன்னொன்று வந்துட்டு தர்பி சாம்ராஜ்யம். பாருங்கள், விஜய் டிவி வந்துட்டு திவாகரை வந்து விடுறதில்லை அப்படின்றதுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு திவாகர் மேலே வந்துட்டு ஒரு இமேஜ் பில்டிங் வந்து கெட்டப் பண்ணுறாங்க அப்படின்றது இது ஒரு நல்ல உதாரணம் தான். என்றாலும் வந்து இது வந்து அவங்களுடைய தனித்தவமான ஒரு உரிமை. மேலே வந்து இது பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கிறதுனால நம்மளும் பார்க்கறத தவிர ஒரு வழி இல்லைன்ற சொல்லி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ கானா சாம்ராஜ்யத்துக்கு வந்து வினோத் வந்து அரசர், தர்பி சாம்ராஜ்யத்துக்கு யார் அரசர்ன்றது உங்களுக்கு தெரியும். நம்ம நடிப்பு ரம்பம் திவாகர் தான் வந்து அரசராக இருக்கிறாரு. கானா சாம்ராஜ்யத்தினுடைய முக்கியமான வந்து விஷயம் என்னென்னா, அவங்க இசையில் வந்துட்டு வல்லவர்கள், இவர்கள் வந்து நடிப்பில் வல்லவர்கள். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு நம்மளுடைய கானா வினோதனுடைய சாம்ராஜ்யத்தில் வந்துட்டு மந்திரியாக வந்து கமரு, ராஜகுருவா திவ்யா, தளபதியாக வந்து பிரஜினு, புலவரா விக்ரம், ஆடல் அரசியாக வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க, அந்த பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து தர்பீஸுக்கு வந்து ராஜாமாதா கனியும், இளவரசியாக வந்து பாரு, அரோரா, வியானா மூணு பேரையும் வந்து பிக் பாஸ் வந்து போடுறாரு. இவங்க மூணு பேர் வந்து நம்ம மன்னருடைய அக்கா மகள்கள்னும் முறை வேணும்ன்றும், இவங்க வந்து மன்னருக்கு வந்துட்டு மேலே ஒரு மன்னரை வீழ்த்தி தன் வ வசப்படுத்தி காதல் வலையில் வசப்படுத்தணும்னு வந்து எதிர்பார்த்து துடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இளவரசிகள்ன்ற மாதிரி கதாபாத்திரங்கள் ஃபிக்ஸ் பண்ணப்படுகிறது. அதே நேரம் அந்த பக்கம் கமருதீனுக்கு என்ன சொல்கிறாங்க, தளபதியாக இருக்கக்கூடிய கமருதீனுக்கு அவர் வந்து பார்வதி மேலே வந்து காதல் வசப்பட்டு அது சக்ஸஸ் ஆகாதனால காதல் கசந்துருச்சு, அதனால் யாரும் காதலிக்கிறதே அவருக்கு வந்து பிடிக்காது. மேலும் வந்து கலாச்சாரத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக காதல் வேண்டாம்ன்ற சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை வந்து கமருதீனுக்கு வந்து பிக் பாஸ் வந்து கொடுக்குறாரு. பாருங்கள் எப்படிப்பட்ட முரண். அங்கே தளபதி வந்து பிரிஜின், அதாவது கானா வினோத்துக்கு, இங்கே தளபதியாக வந்து சாண்ட்ரா வந்து போடுறாரு. இதை வந்து நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு திவாகர் வந்துட்டு பயங்கர கராரான ஒரு மன்னனாக இருக்கிறாரு. அவரை வந்து இவங்க வலையில் வீழ்த்தணும், இளவரசிகளை வந்து வலையில் வீழ்த்தணும். இங்கே வந்து சேவகனாக வந்து நம்மளுடைய Sabari யை வந்து போடுறாங்க. இசையாக நடிப்பா, இதுதான் வந்து விஷயங்கள். இதற்கு நடுவில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கனக்கச்சிதமாக பாத்திரம் பொருந்தினது, ட்ரெஸ்ஸு பொருந்தினது பார்த்திங்கன்னா விக்ரம்ங்க. அதே போல் வந்து நம்ம திவாகருக்கும் வந்துட்டு அவர் உருவத்துக்கும் அவருடைய போட்டிருக்கக்கூடிய மன்னர் வேஷத்துக்கும் அவர் வழக்கமாக செய்யக்கூடிய விஷயங்களை வந்துட்டு இங்கே பண்ணுறப்போ அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இதுக்கு நடுவில் ஒரு பெரிய கிரீடம் வந்து பார்க்குறதுக்கு கண்ணை கவருது. இதை பார்த்தவொடனே வினோத் வந்து போய் அங்கே இருக்கக்கூடிய திவாகர் தர்பி சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய கிரீடத்தை வந்து தூக்கிட்டு வந்துடுறாங்க. வினோத் தூக்கிட்டு வந்துடுறாரு. Sabari வந்து பயங்கரமாக புலம்புறாரு. புலம்பி நம்ம கிரீடத்தை வந்து திருடிடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து புலம்புறாரு. இந்த நேரத்தில் வந்துட்டு உங்களுக்கு வினோத் வந்துட்டு கானா வந்து பாட்டு பாடி வந்துட்டு அதுக்கு உண்டான மியூசிக், தீம் மியூசிக் வந்துட்டு கவுண்டமணியில் வரக்கூடிய மாதிரி வந்துட்டு காந்த கண்ணழகி அந்த மியூசிக்கை வந்துட்டு போட்டு வாசித்து காட்டுறாரு. ரொம்ப நல்லா அவருக்கு வந்துட்டு அந்த பறை வந்து அடிக்கிறது வந்துட்டு பறையுமா அது தப்பான்னு தெரில எனக்கு, அதனுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டு தப் தப்பாட்ட நினைக்க தப்பு, அது வந்து தப்பு தான் சொல்லுவாங்க. அந்த போகி அப்போலாம் கொளுத்துவாங்க இல்லையா, அப்போ தப்படிப்பாங்க இல்லையா, இப்போ அந்த பழக்கம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எங்களுடைய சின்ன வயசில் அதெல்லாம் நைன்டீன் செவன்ட்டீஸில் சிக்ஸ்டீஸில் அது ரொம்ப பாப்புலராக இருந்தது. ஸோ அதில் வந்து பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு கானா வந்துட்டு வினோத்துக்கு வந்துட்டு அந்த டேலண்ட் இருக்குதுங்க. இதற்கு நடுவில் பிக் பாஸ் வந்து கிரீடத்தை எடுத்துக்கிறது எடுத்துக்கலாம்ன்ற மாதிரி ஒரு கிரீன் சிக்னல் வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பேருக்கு வந்துட்டு போட்டியாக பாட்டு பாடிக்கிட்டு இருக்கப்போ இவங்க நடித்து காட்டிக்கிட்டு இருக்கப்போ வந்து திவாகர் வந்து கொஞ்சம் ஆக்டிங் அதிகமாக பண்ணுறப்போ வந்து கீழே விழுந்துடுறாரு. அவருடைய கிரீடம்லாம் கீழே விழுந்துருது. திருப்பி அதை எடுத்து வந்து எஃப்ஜே இவங்களாம் வந்து கனிலாம் மாட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சிட்டில் வந்துட்டு எழுதியிருக்கோம் தமிழ் பேர். அதை வந்து இவங்க வந்து வாய் மட்டும்தான் ஓசை எழுப்பி சொல்லணும். யார்? கானா வினோத்துக்கு டீமு. இந்த பக்கம் தர்பி சாம்ராஜ்யத்தினுடைய டீம் வந்து நடித்து வந்து காட்டலாம். ஸோ இங்கேயும் பாருங்கள், ஒரு விஷயத்தை வந்து எப்படிங்க வெறும் ஓசை, முகத்தெல்லாம் ஆட்டக்கூடாது, கைகாலெல்லாம் ஆட்டக்கூடாது, ஓசையை மட்டும் வச்சுட்டு எப்படிங்க சொல்கிறது? ரொம்ப கஷ்டமான வேலை. அதே நேரம் நடிப்பில் வந்து ஈஸியாக வந்து சொல்லிடலாம். ஒரு கண் அசைவு, கால் அசைவு, உடம்பு அசைவு இதெல்லாம் வச்சு. பிக் பாஸ் என்ன நினச்சாரோ, இந்த இப்படி தானே அவர் செட் பண்ணுறாரு தர்பீஸ் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த போட்டியில் வந்து தர்பீஸ் வந்து ஜெயிச்சிடுறாங்க. சில சொற்கள் பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான சொற்கள். காற்சிலம்பு, காலில் போடக்கூடிய காற்சிலம்பு, இது எப்படிங்க வந்து சொல்ல முடியும்? ஓசை வாயில் வச்சு எப்படிங்க சொல்ல முடியும்? சல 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 சலன்னு தான் சொல்கிறாரு விக்ரம். யாராலையும் கண்டுபிடிக்க முடியல வினோத் கானா சாம்ராஜ்யத்தில். ஸோ விக்ரம் அங்கே தோத்துறாரு. ஆனால் அதே நேரம் நீங்கள் பாருங்கள், கடல் சங்குன்ற விஷயத்தை வந்து நடித்து காட்டுறப்போ வந்து வியானா வந்து பியூட்டிஃபுல்லாக நடித்து காட்டி அதை வந்து இது கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து சங்கிலியை வந்துட்டு பார்வதி வந்து நடித்து காட்டி வந்து இவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடறாங்க. போர் வந்து ஒரு கஷ்டமான வார்த்தைங்க, அதை வந்து நடிப்பில் வந்துட்டு காட்டுறது கஷ்டம். பட் ரெண்டு புஜங்களை தூக்கி சிம்பிளாக வந்து திவாகர் வந்துட்டு அதை காட்டி வந்து அந்த சொற்றொடரை வந்து கண்டுபிடிக்க வச்சிடறாரு. அதே மாதிரி விசிறியும் வந்துட்டு தன்னுடைய நடிப்பு திறமையால் வந்துட்டு திவ்யா வந்துட்டு அதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. பீரங்கியை வந்து Sabari வந்து கண்டுபிடிக்கிறார். பீரங்கிலாம் ஒரு கஷ்டமான விஷயங்க. பட்டு Sabari நடித்து காட்டுறப்போ வந்து வியானா வந்து திருப்பி வந்து தன்னுடைய கலவர்னஸ் வந்து இங்கே வந்து காட்டுறாங்க. பீரங்கின்றது வந்து கண்டுபிடிக்கிறது. எதிர்பார்த்த மாதிரியே வந்து தர்பி சாம்ராஜ்யம் வந்து ஜெயிக்குதுங்க. இன்றைய நிகழ்ச்சியில் வந்து சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் விசேஷமான சம்பவங்கள் இல்லை. இதோடு இந்த இன்றைய நிகழ்ச்சிகளை முடியுதுங்க. நம்ம நாளைக்கு வந்து இன்னொரு நிகழ்ச்சியை வந்து சந்திக்கலாங்க.